கண்ணீர் சிந்தும் இரவு எங்கே? கையில் கொடுத்த உறவு எங்கே? கண்ணீர் சிந்தும் இரவு எங்கே? ஐயோ தேடி ஆயுளும் கரையுதிங்கே.
தமிழ் இன அழிப்பு நாள்
ஐயோ உங்கள் மனம் தேடி ஆயுளும் கரையுதிங்கே. நீதி கூட எம்மை விட்டு நீண்ட தூரம் சென்றதம்மா. சாமிகளும்
நினைவேந்தல் நடக்கிற இடம் அங்கே தான்.
கண்ணை மூடி நின்றதம்மா, கண்ணை மூடி நின்றதம்மா, கண்ணை மூடி நின்ற.
இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கு வந்திருக்கிறேன். ஜனாதிபதி வந்து சொல்லியிருக்கிறார், இலங்கையில் வந்து எந்த எந்த போர்க்குற்றமும் நடக்கலை என்று. நான் எந்த கண்ணாலேயே நான் கண்டேன். இது வந்து உண்மையிலேயே நடைபெற்றது. இங்கே இல முள்ளிவாய்க்காலில் வந்து இனப்படுகொலை என்றது வந்து உண்மையிலேயே நடைபெற்றது. அதுக்கு நான் சாட்சியாக இருக்கிறேன். என்ன மாதிரி எவ்வளோ மக்கள் இருக்கிறார்கள். அவ அப்படி நடக்கலைன்னு சொல்லி சொன்னால் ஐநா சபையை இறக்கி நீங்கள் இங்கே விசாரிக்க சொல்லுங்க. உண்மையிலேயே இங்கே இனப்படுகொலை நடந்தது. அவன் இங்கே இனப்படுகொலை நடக்கலைன்றா இங்கே செத்தது எல்லாமே நாடு மாடை செத்தது. எவ்வளோ பேர் இழ இழந்திருக்கிறோம் நாங்கள். நாம் வந்து இந்த வட்டுவால் பாலத்திலான் என்ன வந்து நான் போனாங்க ஆமிகிட்ட
எத்தனையாம் தேதி இராணுவத்திட்ட போனீங்கள்?
பதினெட்டாம் தேதி பதினெட்டு மே பதினெட்டு வட்டுவால் வட்டுவால் பாலத்தில் இருந்து போனாங்க.
பதினெட்டு, அதாவது மே பதினெட்டு இறுதி நாள் யுத்தத்தில்.
அவன் நாங்கள் இடம்பெயர்ந்து வந்து கொண்டு இருந்து நாங்கள் வந்து கொண்டு கேட்க அந்த ரெட்டை வாய்க்காலுக்கு இஞ்சால ஒரு பொது மண்டபம் ஒன்று இருக்குது. அந்த பொது மண்டபத்தடியில் நாங்கள் ரெட்டத்தில் வந்து கொண்டு இருந்து நாங்கள். வேற நான் முன்னுக்கு வந்துட்டேன். எனக்கு பின்னுக்கு வந்த டிராக்டருக்கு மேலே செல் விழுந்து அவ்வளோ பேரும் செத்தது. அதில் ஆ, இது இந்த நீங்கள் இப்போ இந்த இடத்த பார்க்குறீங்க, இப்போ நாங்கள் இதில் நடந்து திரிஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
ம்
ஆனால் எவ்வளோ பேர் நாங்கள் இந்த எந்த கண்ணுக்கு முன்னுக்கே ரோட்டு வழியே நாயல் செத்து கிடந்த மாதிரி. இப்போ நாங்கள் ரோட்டால் போயிருக்க நாயல் அடிபட்டு கிடக்கு நாங்கள் ரோட்டில்.
ம்
அதை விட கேவலமாக எங்களோட மக்கள் செத்து கிடந்த செல்லடியில் நான் கண்டேன் நான் கண்டேன் இந்த மாதிரி எத்தனை ஆயிரம் பேர் பார்த்துருப்பீங்க அதை. ஆனால் உண்மையிலேயே ஒரு வலி நிறைந்த நாள் இன்றைய நாள் வந்து ஒரு வலி நிற தமிழ் மக்களால் ஒரு வலி நிறைந்த நாள் இன்றைய நாள். நானும் இப்படி ரெட்டை கால கலந்து வரைக்க இதில் ஒரு மாதா சுருவம் ஒன்று இருக்குது. இதில் அதில் இருக்குது.
ஓமாம், அதில் இருக்குது. ஓம். ம்
அந்த சுருவத்துக்கு முன்னுக்கு ஒரு சூசோக்கு ஆட்டோ, சூசோக்கோ அந்த பழைய முட ஆட்டோ, அந்த ஆட்டோக்குள்ளே ஒரு சின்ன புள்ளி ஒன்று செத்து கிடந்தது.
ம்
ஆக்கள் இல்லை, அதில் வரைக்கும் ஆக்கள் இல்லை, சின்ன புள்ளி ஒன்று அப்படி அந்த சீட்டு அந்த உள் பின் சீட்டில் செத்து கிடந்தது. ஆனால் அந்த தாய் மட்டும் ஒரு ஆள் தான் கத்தி கொண்டு திரிஞ்சு அது முழுக்க. கணக்கு அவலம் நடந்திருக்கு, சொல்லி தீராது அந்த அவலத்தை, சொல்லி தீராது, ஒரு நாளில் சொல்லி தீராது அந்த அவலம். ஆனால் கடவுளண்ட ஒருத்தர் இருக்கிறார், மனிதன்ற கண்ணிலேருந்து தப்பலாம். ஆனால் கடவுளுடைய நியாய தீர்ப்புலேருந்து எங்களுக்காக செஞ்ச படுகொலையை வந்து கடவுள் பார்த்தவர். ஆனால் கடவுள் தண்டனை கொடுத்தே ஆவார், அது எந்த வித மாற்றமும் இல்லை.
இறுதிப் போரில் இறந்தோரின் ஆத்மாக்கள் இங்கேதான் உறங்கி கிடக்கின்றன. அன்று முள்ளிவாய்க்கால் வந்திருந்தோம், முற்றமெங்கும் செத்திருந்தோம். உடல் அள்ளி புதைக்க வழியுமின்றி தேம்பி நாங்கள் அழுது நின்றோம். எப்படித்தான் மறப்பது, எப்படித்தான் மறப்பது நம் ஏக்கங்களின் நினைவுகளை.
காலங்கடந்து போனாலும் கண்ணீர் தான் வற்றிடுமா? கதிகலங்கி நிற்பவர்க்கு நீதி வந்து சேர்ந்திடுமா? மாறாத காயங்கள்.
சொந்தங்கள் புதையுண்டு கிடக்கிறார்கள்.
கேட்டு இனமிங்கே சாட்சியோடு நிற்கிதையா, வலி சுமந்த படியே இங்கே விடுதலைக்கு
அரசியல் கைதிகள் ஏன் இன்னும் விடுதலை செய்யவில்லை என்று இதில் வந்து, அதாவது அந்த கூண்டுக்குள்ள அரசியல் கைதிகள் நிற்கிற மாதிரி செஞ்சு வச்சிருக்கணும். இனப்படுகொலை நடந்து பதினாறு வருடங்கள் கடந்து விட்டதும் சர்வதேசமே நீதி வேண்டும் என்று சொல்லி இதில் பொறிக்கப்பட்டிருக்குது.
நீதி சொல்ல வாருமையா. நாங்கள் எதை எதைத்தான் மறப்பது? எரிகொண்டு தணலாயுடல்கள் எரிந்து சாம்பலானது. மூச்சடங்கி போன உயிர்கள் நெஞ்சை விட்டு மறையுமா? முள்ளிவாய்க்கால் மண்ணுக்குள்ளே நடந்த கதை கொஞ்சமா? எப்படித்தான் மறப்பது? நாங்கள் எதை எதைத்தான் மறப்பது? எரிகுண்டு தணலாயுடல்கள் எரிந்து சாம்பலானது.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் ஆரம்பமாகும் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. உறவுகளே, தயாராகுங்கள்.
திருந்தோம். உடல் அள்ளி புதைக்க வழியுமின்றி தேம்பி நாங்கள் அழுது நின்றோம். எப்படித்தான் மறப்பது, எப்படித்தான் மறப்பது நம் ஏக்கங்களின் நினைவுகளை?
முள்ளிவாய்க்கால் நினைவை சுமந்து அழுது புலம்புகிறோம். பகைவன் முள்ளெலும்பில் நச்சுக் குண்டை போட்டு எரித்தானே. முள்ளிவாய்க்கால் நினைவை சுமந்து அழுது புலம்புகிறோம். பகைவன் முள்ளெலும்பில் நச்சுக் குண்டை.